எல்லோரும் நலமுடன் வாழ நவக்கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் திருச்செந்தூர் முருகப்பெருமானையும் எனது குருமார்களான அஸ்ட்ரோ வாஸ்து சாம்ராட் சரவணபவ பரணி பாரதி ஐயா அவர்களையும் அஸ்ட்ரோ கோமதி அம்மா அவர்களுடைய குருபாதங்களை பணிந்து இங்கு வருகை தந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களாக இருக்கும் மூத்த ஜோதிடர்கள் அனைவருக்கும் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டும் இந்த Bharani Astro World YouTube channel மற்றும் Aghori Astro TV வாயிலாக இந்த 38வது கருத்தரங்கத்தை பார்த்துட்டு இருக்கிற அனைத்து பார்வையாளர்களுக்கும் என்னுடைய மதிய வணக்கம். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, ஜாதகத்தில் புத்திர பாக்கியத்தோட நாயகன் யார், புத்திர பாக்கியத்துக்கு என்னெல்லாம் கிரகங்களை முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோங்க. பொதுவாக ஒரு ஜாதகத்தில் புத்திர பாக்கியத்துக்கு காரகமாக இருக்கிறவர் குரு, ஆத்ம காரகன் அப்படிங்கிறவர் சூரியன். அதே நேரத்தில் ஒரு ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி தைரிய வீரிய ஸ்தானத்தை சொல்கிறவர் செவ்வாய். ஒரு தம்பதியோட ஜாதகத்தில் இந்த 4 கிரகங்களையும் நம்ம முக்கியத்துவம் எடுத்துக்குவோம். சுக்கிரன், குரு, சூரியன், செவ்வாய். இந்த 4 கிரகங்கள் பலம் இழந்திருக்கா, பலத்தோடு இருக்கா, கெட்டிருக்கா, நீசமா, என்ன ஏதுங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த 4 கிரகங்களும் நல்ல நிலைமையில் இருந்தால் அந்த தம்பதியருக்கு 100% புத்திரபாகியம் உண்டு. இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு பிரச்சனைங்கிறது இருக்கும். இப்போது ஒரு பொண்ணு ஜாதகத்தில் நம்ம என்னென்ன பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். கர்ப்பஸ்தானத்துக்குள்ள கிரகம் அப்படின்னா கேது. இந்த கேதுங்கிறவர் அஞ்சாவது ஒரு பெண்ணோட ஜாதகத்தில் 5ஆம் பாவத்தில் கேது இருந்துட்டாருன்னா அவங்களுக்கு அந்த புத்திர பேருங்கிறது கொஞ்சம் லேட் ஆகும். அவங்களோட கர்ப்பப்பையில் நீர்க்கட்டிகள் இருக்கிறது, அதுக்கப்புறம் கன்சீவ் ஆன மாதிரியே காமிக்கும், ஆனால் கரு தங்காது. இது போல் பிரச்சனை ஏற்படும். அதே நேரத்தில் 9ஆம் பாவகம் அப்படிங்கிறது, 9ஆம் பாவகங்கிறதும் குழந்தை பேர் நம்ம எடுத்துக்குவோம். இந்த 9ஆம் பாவகத்தில் ராகு நின்றுட்டார் அப்படின்னாலும் கர்ப்பஸ்தானத்தை பாதிச்சிரும். அப்படி இல்லை ராகு நின்று குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னா அந்த குழந்தை எடை குறைவாகவோ இல்லது மாற்றுத்திறன் உள்ள குழந்தைகளாகவோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஒரு ஆணோட ஜாதகத்தில் 5ஆம் இடமும் பெண்ணோட ஜாதகத்தில் 9ஆம் இடமும் பாதிச்சிருச்சு அப்படின்னா இவங்களுக்கு குழந்தை பேருங்கிறது ரேர் தான். அதுக்கு நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது. அதுக்கப்புறம் இப்போ இன்றைக்கி நவீன காலத்தில் நிறைய விஷயங்கள் வந்துருச்சு குழந்தை பேருக்கு. அதில் போய் ட்ரை பண்ணி கூட சில பேருக்கு ஃபெயிலியர் ஆயிருக்கு.
இந்த puthra paakiyam அப்படிங்கிறது ஆணுக்கு 5ஆம் இடத்தையும் பெண்ணுக்கு 9ஆம் இடத்தையும் பார்ப்போம். ஆணுக்கு 3ல் சூரியன் இருந்துச்சுன்னா ஒரு ஆணுக்கு வந்து வீரிய குறைபாடு அப்படிங்கிறது இருக்கும். அதுவே பெண்ணுக்கு 7ல் சூரியன் இருந்தால் அந்த பெண்ணோட கணவனுக்கு வீரிய குறைபாடு இருக்கும் அப்படின்னு நம்ம ஜாதகத்தில் பார்த்து சொல்லிடலாம். அதே போல் கணவன் மனைவி 2 பேருக்குமே புத்திரஸ்தானம் அப்படிங்கிறது நல்லா இருக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு 5, 9 வந்து சுப கிரகங்கள் நல்ல நிலைமையில் இருக்கணும். இல்லை பாவ கிரகங்கள் இருந்தாலும் கூட குழந்தை பேருக்கு வாய்ப்பு கொடுக்கும். ஆனால் ஒரு தடையை கொடுத்து குழந்தை பாக்கியத்தை கொடுக்கும். இப்போது ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் 3ல் நின்றுச்சு அப்படின்னா நிச்சயமாக ஆண் பெண் 2 பேருக்குமே ஒரு வீரிய குறைபாடை கொடுத்துரும். அந்த 3 குடையவனை சுப கிரகங்களான குரு பார்த்துருச்சு அப்படின்னா நிச்சயமாக குழந்தை பேரை கொடுக்கும். அதே puthra paakiyam puthra dosham என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 5 குடையவன் புதன் அல்லது 5 குடையவன் கூட புதன் சேர்ந்துட்டாலும் 5லயே புதன் நின்றுட்டாலும் 5ஆம் இடத்த புதன் பார்த்துட்டாலும் புத்திரதோஷங்கிறது ஏற்படும். அதே நேரத்தில் 5ல் குரு இருந்தாலும் அது ஒரு புத்திர தோஷம்தான். இதில் சுபர் சம்பந்தப்பட்டாலோ சுபர் பார்வை இருந்துச்சுன்னா நிச்சயமாக குழந்தை பேர் அவங்களுக்கு கிடச்சிரும். 5வது ராசி ஒரு ஜாதகத்தில் ஆண் ராசி அப்படின்னு இருந்துச்சுன்னா ஆண் குழந்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இல்லை பெண் ராசினா பெண் குழந்தைன்னு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்கிறோம். அதே நேரத்தில் 5க்கும் 6, 8, 12 குரு மறைஞ்சிட்டாலும் அது ஒரு வகையான புத்திரதோஷம். இன்றைக்கி நம்ம ஜாதகம் பார்க்கும்போது எங்களுக்கு என்ன குழந்தை பிறக்குங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படி போய் கேட்டால் தயவுசெய்து நீங்கள் யாரும் இந்த குழந்தை தான் பிறக்குன்னு சொல்லிடாதீங்க. ஏன்னா இன்றைக்கி வளர்ந்து வரும் காலங்களில் அங்கங்கே நிறைய தவறுகள் நடக்குது. அதை அவங்க மறைச்சிடுறாங்க. மறைச்சிட்டு வந்து நம்மகிட்ட கேட்குறாங்க என்ன குழந்தை பிறக்கு அப்படின்னு கேட்டால் நம்ம சொல்ல முடியுங்களா? ஆல்ரெடி ஏதாவது தவறுகள் நடந்திருக்கலாம். ஆனால் நம்ம போய் இந்த குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொன்னால் ஃபெயிலியர் ஆயிரும். என்னுடைய உறவினர் ஒருத்தர்கிட்ட வந்து ஜாதகம் பார்க்க வந்திருக்கிறாங்க கிளைண்ட்டு. அந்த கிளைண்ட்டும் எங்களுக்கு சொந்தக்காரர் தான். வந்து ஜாதகம் பார்க்குறாங்க. ஜாதகம் பார்த்த உடனே ஜாதகம் பார்த்த என்னுடைய உறவினர் அந்த கிளைண்ட்டுக்கு அடுத்து பையன்தான் பிறக்கும் போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் ஏற்பட்டது என்ன அப்படின்னா, அவங்க அன்னைக்கு நல்ல நாளில் வந்தாங்களோ என்னவோ தெரியல, அவங்களுக்கு குழந்தை பேரெல்லாம் இருந்துச்சு. ஆனால் ஆண் குழந்தை பிறக்கல. மாறா மாற்றுத்திறன் உள்ள குழந்தை 6 மாசத்துல சிதைவாச்சு. அந்த குழந்தை பிறக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே அந்த கருணை கொலைங்கிற மாதிரி பண்ணிட்டாங்க. அதனால் தயவு செய்து நீங்கள் யாருமே puthra paakiyam பார்க்கும்போது இதுதான் இந்த குழந்தை தான் பிறக்கும் அப்படிங்கிற சொல்கிறத எல்லா ஜோதிடர்களும் தவிர்த்து கொள்ளுங்கள் அப்படிங்கிற ஒரு பணிவான வேண்டுகோளாக வைக்கிறேன். 5ல் சூரியன் மறைஞ்சிட்டாலோ பகையாயிட்டாலோ இது வந்து ஒரு புத்திர காணி தோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஏன் அப்படின்னா ஒரு உயிர் உற்பத்தி ஆகணும்னா இந்த 4 கிரகங்களும் வேணும். சுக்கிரன் வேணும், முதல் தரத்தில் செவ்வாய் வேணும், சுக்கிரன் வேணும், குரு வேணும், சூரியன் வேணும். இந்த 4 கிரகங்கள் எங்கே பலம் விழுந்துட்டாலோ, நீசமோ அஸ்தங்கமோ ஆயிட்டாலோ நிச்சயமாக அவங்களுக்கு புத்திர பேருங்கிறது லேட்டாக தான் கிடைக்கும். இது வந்து jathagam இது வரைக்கும் ஒரு பாரம்பரிய முறைப்படி jathagam பார்த்தாலும் ஒரு 5-6 பேருக்கு அந்த மாதிரி தான் இருக்குங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு jathagam பார்த்தோம். இந்த காதலிச்சிட்டா தயவு செய்து குழந்தை பிறக்குமான்ட்டு வந்து jathagam பார்க்குறத தவிர்த்துக்கோங்க. ஏன்னா மனம் ஒத்து போயிட்டாலே பொருத்தம் பார்க்க வேண்டியது இல்லை. அதுக்கப்புறம் அந்த ஜாதகத்தை கொண்டு வந்து உங்களுக்கு குழந்தை பிறக்குமான்னு கேட்டால் நம்ம என்ன சொல்ல முடியும்? காதலிச்ச காலங்களையே 3 வருஷம் 5 வருஷம் காதலிச்சிருந்தாங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு ஏதாவது ஒரு இன்சிடென்ட் ஏற்பட்டிருக்கலாம். இப்போ வந்து குழந்தை பிறக்குமான்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? கண்டுபிடிச்சு சொல்ல முடியுங்களா? நம்மளால் முடியாது. அதையும் தவிர்த்துக்கோங்க அப்படிங்கிறத ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு குழந்தை பிறந்து 2.5 வருஷம் அப்படிங்கிறது இந்த கிரகங்கள் எங்கேயாவது பாதிப்புக்கு உள்ளாயிருச்சுன்னா அடுத்த குழந்தைக்கு அந்த 2.5 வருஷத்துக்கு முதல் குழந்தைக்கு 2.5 வருஷத்துக்கு அடுத்து தான் குழந்தை பேர் கிடைக்கும். அது அவங்களோட பாக்கியம் பிராப்தம். இங்கே நம்ம அக்யூரேட்டாக போய் குழந்தை இதுதான் பிறக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடாது. அடுத்து புதனோட யார் சேர்ந்தாலும் அதுவும் puthra dosham. அவங்களுக்கு வந்து நிச்சயமாக 2.5 வருஷம் புத்திர தாமதம் ஏற்பட்டே தீரும். இது நீங்கள் கணக்கு போட்டு சொன்னாலும் கரெக்டாக தான் இருக்கும். பெண் குழந்தைன்னா வாய்ப்பு அதிகம், ஆண் குழந்தைன்னா வாய்ப்பு கொஞ்சம் குறைவு. அதே போல் 5ல் ராகு கேது இருந்தாலும் அதுவும் puthra dosham. கேதுன்னா கருவில் குழந்தையே கருவிலேயே குழந்தை இறந்து தான் பிறக்கும். அதுக்கு அடுத்தது அப்படி இல்லைன்னா கரு அபவுட் ஆயிரும். லக்னத்தில் கேது இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக puthra dosham, புத்திர சோகம் ஏற்படும். அதாவது கரு சிதைவாவது ஏற்பட்டுரும். 5ல் ராகு கூட யாராவது கிரகங்கள் சேர்ந்துட்டாலும் புத்திர பிரச்சனை ஏற்படும். இதில் வந்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப கவனம் தேவை. எந்த கிரகமும் பார்வை செலுத்தினாலும் பார்க்குற கிரகம், பார்க்கப்படுற கிரகம் மற்றும் 5ஆம் அதிபதி யார், அந்த 5ஆம் அதிபதி என்ன நிலையில் இருக்கார், அந்த 5ஆம் அதிபதி புத்திர பேருக்கு சப்போர்ட் பண்ணுமா அப்படிங்கிறத நம்ம ஆய்வு பண்ணிட்டு ஜாதகத்தில் பலன் சொன்னோம்னா எப்போவுமே ஜாதகத்தில் நம்ம ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாம். ஆனால் யார் வந்து கேட்டாலும் உங்களுக்கு ஆண் குழந்தை தான் பிறக்கும், பொன் குழந்தை தான் பிறக்கும், இல்லை ட்வின்ஸ்லேயே ஆண் ஒன்று பொண்ணுன்னு பிறந்துன்னு மட்டும் சொல்லக்கூடாது. அது தவறு. இன்றைக்கி என்னுடைய சிறு பதிவு இதுதான். என்னுடைய பதிவில் ஏதாவது தவறு இருந்துச்சுன்னா நீங்கள் சுட்டி காண்பீங்க. இது நேரம் வரைக்கும் பொறுமையாக கேட்ட உங்களுக்கும், தொடர்ந்து சரவணபவ ஜோதிட அறிவாலயத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்து என்னை வந்து படிக்க வச்சு மேடை ஏற்றி அழகு பார்க்குற என்னோட குருமார்களுக்கு என்னுடைய கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.